Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
தனியார் பள்ளியில் ஏழாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் நடிகை தமன்னாவை பற்றி இடம்பெற்றதுக்கு பெற்றோர்கள் வந்து பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகைகளில் ஒருத்தவங்களாக இருக்கிறவங்க தான் நடிகை தமன்னா. தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, ஹிந்தி இந்த மாதிரி லாங்குவேஜ்லுமே நடிச்சிட்ருக்காங்க. அந்த வகையில் சூப்பர் ஸ்டார் ரஜினியோடு இணைந்து ஜெயிலர் படத்தில் இவங்க வந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை அப்புறமா சுந்தர் சி தமன்னா கூட்டணியில் வெளியான அரண்மனை ஃபோர்லேயும் திரைப்படம் வந்து நூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. இந்த நிலையில் கவர்ச்சி நடிகையாக வலம் வரக்கூடிய தமன்னா பற்றி பெங்களூரில் இருக்கக்கூடிய சிந்தி அப்படின்ற தனியார் பள்ளியுடைய பாடப்புத்தகத்தில் வந்து இடம்பெற்றிருக்கு. இதை பார்த்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. புகாரை ஏற்றுக்கிட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட ஏழாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது தேவை அப்படின்னு இணையவாசிகள் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.